Hi hello friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் உள்ள எஸ்பிபி சில்க்ஸோட ஒரு சூப்பரான சாரீஸ் கலெக்ஷன்ஸ் தான். உங்களுக்கு லினன்லேயே வந்து இந்த மாதிரி எம்ப்ராய்டிங் பிரிண்டடில் வரக்கூடிய சாரீஸ் வந்து பார்த்திங்கன்னா அவைலபிளாக இருக்குது. அதுவும் ஆடி ஆஃபரில் ஐந்து முதல் ஐம்பது பர்சன்ட் வரைக்கும் பார்த்திங்கன்னா நீங்கள் ஆடி தள்ளுபடியில் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி லினன் பிரிண்டட் கலெக்ஷன்ஸ்லாம் பார்க்குறீங்கன்னா இதெல்லாமே நம்ம எஸ்பிபி சில்க்ஸோட நியூ அரைவல் கலெக்ஷன்ஸ் தான். ஸோ ஆடிக்காக உங்களுக்கு பழைய சாரீஸ்லாம் கிடையாதுங்க, எல்லாமே ஒவ்வொன்றும் ஃப்ரெஷ் பீஸ் தான். ஸோ அதுக்கு வந்து ஆஃபர் போட்டிருக்காங்க. ஸோ அந்த சாரீஸ்லாம் ஆஃபரில் வாங்கணுன்னா குயிக்காக விசிட் பண்ணுங்கள். ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு உங்களோட ஆர்டர்ஸை புக் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி லினன் காட்டன்லாம் எம்ப்ராய்டிங் போட்ட மாதிரியான கலெக்ஷன்ஸ் இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்குது. சீரியல் ஆக்டர்ஸ் வியர் பண்ணக்கூடிய கலெக்ஷன்ஸுங்க. ஸோ நிறையா சீரியலில் பார்த்துருப்பீங்க இந்த மாதிரியான சாரீஸ் வந்து ஆக்டிங் ஆக்டர்ஸ் வந்து வியர் பண்ணி. ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் தான் தேடிட்டுருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதெல்லாமே நம்ம எஸ்பி சில்க்ஸில் அவைலபிளாக இருக்குது. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ இந்த மாதிரியான சூப்பரான கலெக்ஷன்ஸ் தான் தேடிட்டு இருக்கீங்கன்னா ஸோ இதெல்லாமே எஸ்பிபி சில்க்ஸோட நியூ அரைவல் கலெக்ஷன்ஸு ஆடி ஆஃபர் ஆரம்பமாயிருச்சுங்க. ஸோ விசிட் பண்ணி உங்களோட கலெக்ஷன்ஸை நீங்கள் அள்ளிட்டு போகலாம். உங்கள் ஃபேமிலிக்கு தேவையான எல்லா ஷர்ட், ரெடிமேட், உங்களுக்கு வந்து கிட்ஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே அவைலபிள். எல்லாத்துக்குமே ஆஃபர் போயிட்டுருக்கு. ஸோ விசிட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.